இந்த கிழங்கு பேர் முடவாட்டுக்கால் கிழங்குங்க. இது நிலத்தில் விளையிற கிழங்கு இல்லைங்க. இது வந்து மலை பிரதேசத்தில் தாங்க விளையும். இந்த கிழங்குல மருத்துவ நன்மையெல்லாம் நிறைய இருக்குங்க. இந்த கிழங்கு வந்து சூப் செய்யலாங்க. இதில் இந்த கிழங்கு நல்லா தோல்லாம் எடுத்துகிட்டு பொடிசாக நல்லா கட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் உப்பு போட்டு தண்ணியில் நல்லா அலசிக்கலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். ஊறிட்டு அதை மிக்சியில் போட்டுக்கலாங்க. அரைச்சிக்கலாம் நல்லா நைஸாக.
கிழங்கோட நன்மைகள்லாம் ஃபுல் வீடியோ என் சேனலில் கொடுத்துருக்காங்க.
பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், சீரகம் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. அதையும் அதில் கலந்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாங்க. மஞ்சத்தூள், தனியாத்தூள், உப்பு போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா கொதிக்கிட்டோங்க. நல்லா கொதித்த பிறகு இறக்கி வடிகட்டிட்டு மிளகும் கொத்தமல்லி போட்டு குடிக்கலாங்க. முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் ரெடி.